வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவானது தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அடியேனை ஒரு மெய்யன்பர் அலைபேசியில் தொடர்பு கொண்டு தாங்கள் பதிவிடக்கூடிய பதிவுகள் அனைத்தும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. புருஷர்கள் ஆண்களுக்கான பதிவினை அவசியமும் பதிவிட வேண்டும் என்று அடியேனை கேட்டுக்கொண்டார். அந்த மெய்யன்பர்களுக்கு அந்த மெய்யன்பருக்காக இந்த பதிவினை நமது சேனலிலே இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த முதல், அதாவது பிறந்தது முதல் வாழ்நாள் முழுவதும் தங்களது வாழ்க்கையை எப்படி கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜி தினம் ஒரு தகவல். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்கள் தங்களது சிறு வயது முதல் படிக்கும் காலத்திலும் அதன் பிறகு உத்தியோகம் செய்யக்கூடிய காலத்திலும் தங்களுக்கு விவாகம் திருமணமாகி உங்களது வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய வாழ்நாள் முழுவதும் தங்களது தாயார், தகப்பனார், தாத்தா, பாட்டி, உங்களை விட வயதில் பெரியவர்கள் அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும்.
ஆண்களாகப்பட்டவர்கள் உத்தியோகத்திற்கு சென்று விட்டீர்களேயானால் உங்களது தாயார் தகப்பனாரை தாங்கள் தான் பராமரிக்க வேண்டும். அவர்களிடமிருந்து நாம் அனைவரும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அதே சமயம் நமக்கு விவாகம், அதாவது ஆண்களுக்கு விவாகம் நடந்து முடிந்துவிட்டது அப்படி என்றால் தங்களை நம்பி வந்த உங்களது பாரியாள் தர்மபத்தினி மனைவி அவர்களுடைய சொல் பேச்சை ஐம்பது சதவிகிதமும் உங்களது தாயார் தகப்பனார் அவர்களுடைய சொல் பேச்சை ஐம்பது சதவிகிதமும் நிச்சயமாக கேட்க வேண்டும். இதிலே உங்களது தாயார் தகப்பனாருடைய சொல் பேச்சை நூறு சதவிகிதமும் உங்களது மனைவியினுடைய சொல் பேச்சை நூறு சதவிகிதமும் கே கேட்பீர்களேயானால் கண்டிப்பாக மன அமைதியானது நிச்சயமாக உங்களது வாழ்க்கையிலே இருக்காது. ஒரு புருஷராகப்பட்டவர் ஆணாகப்பட்டவர் விவாகம் செய்து கொள்ளும் பொழுது அதில் சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய தத்துவம் என்னவென்றால், ஒரு ஸ்திரீயாகப்பட்டவள் பெண்ணாகப்பட்டவள் உங்களை நம்பி வரும்பொழுது, அம்மா நீ என்னை நம்பி வந்திருக்கிறாய், உனக்கு நான் என்னுடைய ஹிருதயத்திலே, அதாவது நமது இடபாகத்திலே மார்பிலே அவர்களுக்கு இடம் கொடுக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஒரு குடும்பத்தில் ஆணாகப்பட்டவர்கள் நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும் என்று தன்னுடைய மனைவியிடமும், மனைவியாகப்பட்டவர் நான் சொல்வதை தான் தங்களது கணவர் கேட்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினாலும் அந்த குடும்பமானது சரியாக இருக்காது. கணவர் சொல்வதை மனைவியும் கேட்க வேண்டும், மனைவி சொல்வதை கணவரும் கேட்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குடும்பமானது மிக மிக க்ஷேமத்திற்கு உயர்ந்த நிலைக்கு சென்றுவிடும். அதேபோல் ஆணாகப்பட்டவர் தங்களுடன் உடன் பிறந்த சகோதரியாகட்டும் சகோதரராக இருக்கட்டும் அனைவரையும் அரவணைத்து கொண்டு அவர்களிடம் அந்யோன்யத்தை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அந்யோன்யம்னா என்னன்னாக்கா அவ மீது பாசத்தை செலுத்தி அவர்களையும் அரவணைத்து கொண்டு செல்வதுதான் தர்மம். நீங்கள் வந்து அவளுக்கு வந்து ஒரு காசோ பணமோ எதையும் கொடுக்க வேண்டாம். வெறும் அன்பை மட்டும் கொடுத்து பாசத்தை மட்டும் கொடுத்து அவர்களை விட்டு கொடுக்காமல் இருந்தாலே போதும் என்றுதான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. இதனுடைய தொடர்ச்சியானது நாளை அவசியம் பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.